புதுக்கோட்டையில் அதிமுக பிரமுகரை திமுக பிரமுகர் அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயற்சித்த சம்பவத்தில் திமுக பிரமுகர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அதிமுக பிரமுகரை கொலை செய்ய நடந்த சம்பவத்தில் வீடியோ வெளியாகி தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.
புதுக்கோட்டையில் அருகே உள்ள அம்மையப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் முத்து. எண்பத்தி மூன்று வயதான இவர் அப்பகுதியில் விவசாயம் மேற்கொண்டு வருகிறார். மேலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அதிமுக கட்சியில் உறுப்பினராக இருந்து வருகிறார். மேலும் அப்பகுதியில் அதிமுக பொறுப்பாளராகவும் முத்து செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் முத்து தனது வயலுக்கு அருகே ஒரு ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்ததை வாங்கியுள்ளார். அந்த இடத்தை அளந்து கள்ளுக்கால் போடுவதற்காக முயற்சி மேற்கொண்டுள்ளார். கடந்த வாரம் அரசு அதிகாரிகள் இடத்தை அளந்து கள்ளுக்கால் போட்டதாகவும் அப்பொழுது முத்துவின் வயலுக்கு அருகே உள்ள திமுக பிரமுகர் வெற்றி செல்வன் என்பவர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முத்துவை கடுமையான வார்த்தைகளில் பேசியும் அரிவாளால் வெட்ட முயற்சி செய்துள்ளார். இதனை அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் சமாதானம் செய்து வைத்துள்ளனர். இந்நிலையில் சம்பவத்தில் காயமடைந்த முத்து, அவருடைய மகன் தமிழரசன், முத்துவின் அக்கா மகன் சுப்பையா ஆகியோர் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இன்று செய்தியாளர்களை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சந்தித்த முத்துவின் பேரன் மணிகண்டன், திமுக பிரமுகர் தன்னுடைய தாத்தாவை கொலை செய்ய முயற்சித்தது, அது சம்பந்தமாக காவல் நிலையம் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுத்து ஒரு வாரம் ஆகியும் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், நீதியின் ஆட்சி நடைபெறுவதாக கூறிக்கொள்ளும் திமுக அரசு இந்த விவகாரத்தில் மௌனமாக இருப்பது திமுக பிரமுகரை காப்பாற்றும் நோக்கத்தில் இருப்பது போல் சந்தேகம் ஏற்பட்டு இருப்பதாகவும் காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் முடிந்த பிறகு முத்துவிற்கு சொந்தமான இருபத்தி ஐந்து சென்ட் இடத்தை திமுக பிரமுகர் வேலி அமைத்து அபகரித்து விட்டதாகவும் பரபரப்பான புகாரை தெரிவித்துள்ளனர்.
மூஞ்சி இப்போ தொடங்கி வாங்கப்பா.
நாங்கள் வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டம் கவிநாடு கிழக்கு அம்மையாப்பட்டி ஊரை சேர்ந்து பேசுகிறோம். என் பேர் மணிகண்டன். பாதிக்கப்பட்டவர்களோட பேரன். என்ன என்னோட தாத்தாவும் சித்தப்பாவும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு இடம் வாங்கினதுல வந்துட்டு அதை வந்துட்டு ப்ராப்பராக நம்ம அளந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சர்வேயர்கிட்ட வந்துட்டு இது பண்ணி பண்ணதுல பக்கத்துல உள்ளவங்க வந்துட்டு இந்த பிரச்சனை, இந்த இடத்து பிரச்சனையில தான் இது ஸ்டார்ட் ஆனது. ஏற்கனவே ஒரு தடவை அளந்துட்டோம். அளந்ததை வந்துட்டு அவங்க வந்துட்டு அதை பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க. திமுக பிரமுகருங்கிறதுனால அதை தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மாவட்ட ஆட்சியருக்கு வந்துட்டு மனு கொடுத்து திரும்ப வந்துட்டு இப்போ மறுபடியும் அளக்க போனோம். அப்ப சம்பவ இடத்துல இதை மறுபடியும் பிரச்சனை உள்ளாக்கணும்னு சொல்லிட்டு அருவா, அப்புறம் வேற எங்க சித்தப்பாவையும் என்னோட தாத்தாவையும் அடிச்சு ரத்த காயங்கள் பட்டு கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அதுல கொலை முயற்சி வேற பண்றாங்க. இது திமுக பிரமுகருங்கிறதுனால இவ்வளவுக்கு பண்றாங்களா? அதுதான் இப்போதைக்கு. ஏன்னா நாங்க நியாயமா தான் நாங்க வந்துட்டு நடக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க திமுக அந்த இதுல இருக்கிறதுனால அந்த பவரை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க இதுல பண்றாங்க. என்னோட தன்னுடைய தாத்தா வந்துட்டு ஐம்பது வருடங்களா வந்துட்டு அதிமுக உறுப்பினரா இருக்கிறாங்க. பேர் வந்துட்டு முத்து, அம்மையாப்பட்டி முத்து. அவங்க திமுகல உள்ளவர் வந்துட்டு வெற்றி செல்வம் அவர் வந்துட்டு ஆஹ், மாவட்ட ஓட்டுநர் அணி தலைவராக இருக்கிறாங்க. மூன்று பேர் வந்துட்டு ஜிஹெச்ல வந்துட்டு அட்மிட் ஆகி இப்ப ஒரு வாரமா இருக்கிறாங்க. ஆனா காவல்துறையினர் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை நாங்க கேட்க போகும்போதும் இதை நாங்க பதினைந்து நாள் நாங்கள் எங்களுடைய டேபிளில் வச்சு நாங்க வந்துட்டு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இப்போ இது நீதி ஆட்சி நடக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு நீங்க வந்துட்டு பாருங்க. இந்த ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. எங்களுக்கு தக்க நீதி கிடைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றி செல்வம்ங்கிறவங்க வந்துட்டு இருபத்தஞ்சு சென்ட் அந்த பிரச்சனைக்கு அப்புறமாட்டியும் இருபத்தஞ்சு சென்ட் எங்க தாத்தாவோட நிலத்தை மறுபடியும் ஆக்கிரமிச்சு அதுக்கு வேலி போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.